மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றுதான் நாம் அனைவரும் விரும்புகிறோம். அப்படி மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு இதோ பென் ஆபட் என்ற பேரறிஞர் ஒரு அழகான வழியை இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் கூறுகிறார், How can you become more joyful? எப்போது மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அதுக்கு அவர் கூறுகின்ற காரணங்கள், when you act with confidence, with courage, with energy and with initiative and optimism. பாருங்கள், 5 காரியங்களை அவர் குறிப்பிடுகிறார். மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழி என்ன? ஒன்று, நீ தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நேர்மறை எண்ணங்களோடும் முனைப்போடும் ஆற்றலோடும் செயல்பட்டால் மகிழ்ச்சியாக வாழலாம். சொல்வதற்கு எளிதாகத்தான் இருக்கிறது. ஆனால் இதை செய்து வாழ்விலே மகிழ்ச்சி கண்டவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்படி என்ன மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், அந்த 5 முக்கியமான படிநிலைகள், காரணங்கள். ஒன்று, தன்னம்பிக்கை எனக்கு வேண்டும். தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். தைரியத்தோடு செயல்பட வேண்டும். நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட வேண்டும். முனைப்புடனும் ஆற்றலுடனும் செயல்பட வேண்டும். அப்போது மகிழ்ச்சி நம்மையே அறியாமல் தானாக நம்முடைய உள்ளத்திலே, நமது வாழ்விலே வந்து சேரும். நண்பர்களே, இவற்றிலே எதையாவது ஒன்றிரண்டை நாம் கைவிட்டு விட்டால், மறந்து விட்டால், நான் இவ்வளவு உழைக்கிறேனே, கஷ்டப்படுகிறேனே, எனக்கு மகிழ்ச்சி இல்லையே என்று நாம் புலம்ப வேண்டியிருக்கும். எனவே அந்த 5 காரியங்களை மனதில் கொள்வீர்களா? ஒன்று, தன்னம்பிக்கையோடு இருப்பது, தைரியத்தோடு செயல்படுவது, நேர்மறை எண்ணங்களோடு வாழ்வது, முனைப்பும் ஆற்றலும் கொண்டு செயல்படுவது. இவ்வாறு நீங்கள் செயல்பட்டால் கட்டாயம் மகிழ்ச்சி உங்கள் வாழ்விலே வந்து சேரும். முயன்று பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.